இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தாங்க. சாரி, ரொம்பவே டிலே ஆயிருச்சு. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குடலை முழுசாக ஒரு நார்மல் வாட்டரில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா அதில் இருக்கிற சிறுகுடலில் எடுத்து ஒரு இன்ச்சி அளவு இடம் விட்டு ஒரு ஈ ஈக்கி மரோ அல்லது சினுக்கோழியோ வச்சு இன்சர்ட் பண்ணுங்கள். குடலோட மறுபக்கம் நம்ம கைக்கு வந்ததுக்கப்புறமா அதை நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. எப்படி நம்ம கழுவுறனால குடலோட ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். நம்ம சாப்பிடும்போது அதில் ஸ்மெல்லோ எந்த நர நரோ எதுவுமே இருக்காது. சுத்தமாக குடல் க்ளீன் ஆகி இருக்கும். இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி பக்கத்தில் ஹாட் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இது நம்ம போடுறனால அதில் இருக்கிற மொச்ச வாடை போகும், அவ்வளோதான். இதுக்கப்புறமா தெளிவாக பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு ஈக்கி மார்வு எடுத்து குடலோட ஒரு பகுதியில் இதோட ஒரு இன்ச்சு கேப் போட்டு நான் குத்தி இன்னொரு பக்கம் இழுக்கிறோம். இழுக்கும்போது குடலோட உள்பகுதி வெளியவும் வெளிப்பகுதி உள்ளேயுமா மாறி வரும். அப்போ நீங்கள் அதை பிடிச்சி இழுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வாங்க. ஏன்னா அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே மொத்தமாக உங்களுக்கு கீழே வரும். அதை ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம்னா குடல் வந்து ரொம்பவே சுத்தமாயிரும். அதோட அழுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி கழுவாமல் கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம். ரெண்டு சைடுமே கழுவிடுங்க. அடுத்து இதுவும் அந்த குடல் பையில் இருக்கிற ஒரு பகுதி தான். இது வந்து அந்த எரெல்லாம் சாப்பிடுது இல்லையா, அதோட பகுதி தான். இது எப்படி இருக்குன்னா நிறையா அரை அரையாக சின்ன சின்ன பை மாதிரி இருக்கும். இதையுமே ஒவ்வொரு பை மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு இடையிலையும் கையை வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. ஏன்னா அது சாப்பிட்டது எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும். உங்களுக்கு இப்படியே தேய்ச்சி கழுவ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டாக வந்து அதை கட் பண்ணிடுங்க. ஆனால் உங்களுக்கு இப்படியே தேய்ச்சி கழுவ ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து அழகாக பை பையாக இருக்கு இல்லையா, அதனால தான். அடுத்து இதையுமே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. ஆனால் நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. கட் பண்ணி நம்ம பக்கத்தில் வச்சுருக்கிற நார்மல் வாட்டர் இல்லைன்னா ஹாட் வாட்டர் அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. போட்டதுக்கப்புறமா அதே மாதிரி ரெண்டு பகுதி இருந்துச்சு இல்லையா, ரெண்டையுமே அதே மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சின்னதாக போடுங்க. ஏன்னா வந்து நம்ம குக்கரில் தான் அவிய வைப்போம், அதனால நம்மளுக்கு வந்து சீக்கிரமே வெந்துடும். இந்த பை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சொர சொரன்னு, இதை நிறைய பேர் வந்து ஹாட் வாட்டரில் முக்கி முக்கி உட்கார வச்சு தேய்ப்பாங்க. ஆனால் அது வந்து ரிஸ்க்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படி முக்கும்போது உங்கள் கையில் வந்து ஆவி அடிக்கும். சடனாக கை தண்ணிக்குள்ளே பட்டால் சுடும். அதெல்லாம் வந்து ரிஸ்க்கு. அதுக்கு இப்படி சிம்பிளாக அருகாமனையில் நார்மலாக தேய்ச்சாலே போதும், அது எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஹெவியாலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா குடல் வந்து கிழிஞ்சிரும். நார்மலாக லைட்டாகவே ரொம்ப ஹெவியாக கொடுக்காம லைட்டாக தேய்ச்சாலே போதுங்க, சுத்தமாக க்ளீன் ஆயிரும். நீங்கள் இப்போ தான் வந்து மொத மொத குடல் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஹாட் வாட்டர் வந்து அடுப்பு பற்ற வச்சு தண்ணிக்குள்ளேயே அவங்க வந்து முக்கிய எடுக்கும்போது கையில் சுடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் அப்படி தான் செய்வாங்க. ஹாட் வாட்டர் அடுப்பு எரிஞ்சிட்ருக்கும், அதில் முக்கிய முக்கிய உட்கார வச்சு தேய்ப்பாங்க. அதெல்லாம் பெஸ்ட்டு. எல்லாத்துக்கும் ஒன்று போல் செட் ஆகாது. நமக்கு எது சேஃப்டியோ அதை தான் நம்ம பார்க்கணும். என்னையை பொறுத்த வரைக்கும் இதுதான் சேஃப்டின்னு தோணுது. நானும் இந்த மாதிரி தான் செஞ்சேன். இதுவும் அதில் இருக்கிற ஒரு பகுதி தான். இதையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஹாட் வாட்டரில் போட்டுடலாம். நமக்கு எப்போவுமே எது ஈஸியான மெத்தடுன்னு தெரியுதோ, நமக்கு இதுதான் சேஃபுன்னு தெரியுதோ, நம்ம எப்போவுமே அந்த மெத்தடை தாங்க யூஸ் பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு அருகாமனை யூஸ் பண்ண தெரியாது. நீங்கள் யூஸ் பண்ண தெரியாதவங்க வேணால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களால் முடியலைன்னா வீட்டில் இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சவங்க பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து கேட்டு அவங்கள க்ளீன் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் பழகணும் அப்படின்னா ஸ்லோவாக ஒரு நாள் மெதுவாக வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது நீங்கள் வந்து கழுவி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு தான். நிறைய பேர் குடல் க்ளீன் பண்ண கஷ்டப்பட்டு தான் குடலே வாங்க மாட்டாங்க. இதுதாங்க எல்லாமே இருந்த குடலோட பெரிய பை. இதுக்குள்ளே தான் இப்போ நம்ம கழுவுன எல்லாமே இருந்துச்சு. இப்போ இதை தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இந்த இது மே உள்பகுதியில் இந்த ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கு இல்லையா, இது எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னு கேட்டால் இது இருந்தால் குடல் வந்து கசக்குமா, அதனால் இதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா குடல் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஃபுல்லுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு பெரிய பை, அதாவது இந்த சொர சொரன்னு இருக்கு இல்லையா, இது எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணும்போது என்ன செய்யணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஈஸியாக சல சலன்னு நம்ம கட் பண்ணி எடுக்க முடியும். இல்லை பெருசாக வச்சோம்னா அது எந்த சைடு க்ளீன் ஆகுது, நம்ம எந்த சைடு க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதே நமக்கு சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி இதில் இருக்க அந்த வருது பார்த்திங்களா அழுக்கு, அதை உடனே உடனே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை ஃபுல்லாமே நம்ம அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து கீழே போட்டுட்டு அப்புறமா நீங்கள் மறுவா தேய்ங்க. இல்லை அப்படின்னா அது திரும்பவும் நம்மளுக்கு அந்த இதிலையே போய் ஒட்டிரும், குடல்லையே ஒட்டிரும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், நம்ம அருகாமனையில் தேய்ச்சா எப்படி வெள்ளை வெள்ளையாக போகுதுன்னு. இதே ஹாட் வாட்டரில் முக்குனாலும் கண்டிப்பாக இப்படி தான் சுத்தமாகும். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மெத்தடில் பண்ணுங்கள். பண்ணி இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.